வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், லேஅவுட்டு தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் ரூட்டுங்க. தார் ரோடு, தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க. அந்த வீட்டுக்கு பின்புறமாக தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட நேம் ஸ்ரீ விநாயகா அவென்யூங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் 7-8 வீடு இருக்குதுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. இபி வசதி இருக்குது. மண் ரோடு, சைட்டுக்குள்ளே 30 அடி ரோடுங்க. லேஅவுட்டு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் ஒவ்வொரு வீடாக காமிச்சிட்ருக்கேன். உள்ள மண் ரோடு தாங்க. மண் ரோடு 30 அடிங்க. ஒரு புறம் 30 அடி ரோடு, இன்னொரு புறம் 25 அடி ரோடு. பாருங்கள், இது 25 அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. மேற்கு தெற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. மேபுறம் 30 அடி ரோடுங்க, தென்புறம் 25 அடி ரோடுங்க. கார் நிற்கிறதா தார் ரோடுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்கு நாலு புறமும் கல் நெட்டி ஒயிட் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இங்கிருந்து அருணோதயா மால் 2 கிலோமீட்டருங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 3 கிலோமீட்டருங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,20,000 ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசி.